இந்த ஜாதகம், ஜோதிடம் இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்களுக்கான பதிவு இது. ஜாதகம் அப்படின்னா கிரகத்தோட கட்டங்களை குறிக்கிறது. ஜோதிடம் அப்படிங்கிறது அந்த கிரகம் நம்மளுக்கு என்ன பலன்களை கொடுக்குது அப்படிங்கறத குறிக்கிறது. இது அழகா தெரிஞ்சுக்கிறதுக்காக மகாபாரதத்தோட கடைசி கட்டத்துல நடந்த ஒரு நிகழ்வை பார்க்கலாம். ஒரு பக்கம் முக்காலமும் அறிந்த முனிவர்கள், இன்னொரு பக்கம் கிருஷ்ண பரமாத்மாவோட வம்சத்தை சேர்ந்த சின்ன குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க இந்த முனிவர்களை சோதனை செஞ்சு பார்க்கணும், அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்ட்டு ஒரு சின்ன விளையாட்டு பண்றாங்க. ஒரு பிள்ளைக்கு பெண் வேடமிட்டு அவர் வயித்துல வந்து உலக்கைய வச்சு அந்த பெண்ணை அவங்க கிட்ட கூட்டிட்டு போய் இந்த பிள்ளைக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. முனிவர்கள் அந்த பிள்ளைய பார்த்து கோபம் அடைஞ்சு இவங்களுக்கு உலக்கதான் பிறக்கும், அந்த உலக்கையால உன் குலமே அழிய போகுது அப்படின்னு சபிச்சிடுறாங்க. முனிவர்கிட்ட சாபம் வாங்கிட்டோமேன்னு அந்த குழந்தைங்க எல்லாம் பயந்து போய் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்ல, கிருஷ்ண பரமாத்மா இந்த உலக்கையை இடிச்சு துகளாக்கி நீங்க கடல்ல கொண்டு போய் கரைச்சிருங்கன்னு சொல்றாரு. அதை கொண்டு போய் கடல்ல கரைச்சு ஒரு சிறு இரும்பு துண்டு ஒரு ஜரா அப்படிங்கிற ஒரு வேடன் கையில கிடைக்குது. அந்த வேடன் தான் கிருஷ்ண பரமாத்மா ஆலமரத்துக்கடியில இளைப்பாறிட்டு இருக்கும் போது கிருஷ்ண பரமாத்மாவோட கால்கள்ல அந்த இரும்பு துண்டு போய் பட்டு கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்தை விட்டு நீத்து போறாரு. அதே இரும்பு துண்டை வச்சுதான் ஆயுதங்களா தயார் செஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு கிருஷ்ண பரமாத்மாவோட யாதவ குலமே அழிஞ்சு போறது. காந்தாரியோட சாபமும் இங்க நிறைவேறுது. அதனால கடவுளையோ ஜாதகத்துறையில இருக்கிறவங்களையோ முனிவர்களையோ ஆன்மீகத்துறையில பேசுறவங்களையோ நீங்க இகழ்ந்து பேசுறது மூலியமா உங்களுடைய வம்சமோ தலைமுறையோ பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க அதை அப்படியே விட்டுறது நல்லது. அதை பத்தின எந்த தேவையில்லாத கமெண்ட்ஸும் இனிமேல் கொடுக்காதீங்க. ஜாதகம், ஜோதிடம் இது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்புறவங்க நம்புங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.